முதலில் இரண்டு மாநில மக்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம். இதில் பெரிய மாநிலமான, பலம் பொருந்திய மாநிலமான மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சி அறுதி பெரும்பான்மையோடு நடைபெற இருக்கிறது என்ற மகிழ்ச்சியை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். ஏனென்றால் மகாராஷ்டிரா என்று வரும்பொழுது மற்ற மாநிலங்களிடமிருந்து ஒரு வேறுபட்ட மாநிலம். பாரத தேசத்தில் உள்ள அத்தனை மாநிலத்து மக்களும் அங்கே பணிபுரிபவர்கள், அங்கே வசிப்பவர்கள். அதனால் ஒரு சின்ன பாரத தேசம் என்றே மகாராஷ்டிராவை சொல்லலாம். ஆக மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றி பாரத தேசம் முழுவதும் உள்ள கருத்து என்று எடுத்துக்கொள்ளலாம். அதனால மகாராஷ்டிராவின் வெற்றியை ஒரு சரித்திரம் முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம். அது மட்டுமல்ல, மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் திட்டங்களும் மாநில அரசின் திட்டங்களும் டபுள் என்ஜின் கவர்மெண்ட் இருந்தா மக்களுக்கு எப்படி பலன் தரும் என்பதை மகாராஷ்டிரா நிரூபித்து மறுபடியும் வெற்றியை பெற்றிருக்கிறோம். இங்கே பயணத்திற்கு நாம் பெண்களுக்கு உதவி செய்கிறோம். ஆனால் வாழ்க்கை பயணத்திற்கு உதவி செய்வதற்காக ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டு லட்சம் பெண்களை லட்சாதிபதியாக்கிய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அங்கே அந்த திட்டத்தை துவங்கி வைத்தார்கள். ஆக பாரதிய ஜனதா கட்சியின் இலவச திட்டங்களாக இருந்தாலும் அது வாழ்வாதாரத்தை பெருக்கின்ற இலவச திட்டங்களாக இருக்கிறது என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, ராகுல் காந்தியின் பிரச்சாரம் இந்தி கூட்டணி முற்றிலுமாக தோல்வி அடைந்திருக்கிறது. இந்தியாவின் பிரதமராக இருப்பவரை குஜராத் உங்களுக்கு வெற்றி பெற வேண்டுமா என்று ஒரு குறுகிய மனப்பான்மையோடு அவர்கள் செய்த பிரச்சாரம் எடுபடவில்லை என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதனால மகாராஷ்டிரா வெற்றி ஒட்டுமொத்த பாரத தேசமும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஆதரவு தருகிறது என்பதின் குறியீடாக நான் பார்க்கிறேன். ஜார்க்கண்டை பொறுத்தமட்டில் எதற்கு முன்னால் இருந்த இருபத்தி நான்கு இடங்களை விட இன்று இருபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு அதிகமாக அதிகமாக வாக்குகளை பெற்று முன்னேறி கொண்டிருக்கிறோம். ஆக ஜார்க்கண்டிலும் நாங்கள் வெற்றி என்று தான் என்னால் சொல்ல முடியும். ஜார்க்கண்டை பொறுத்தமட்டில் அங்கே ஊழல் மலிந்திருக்கின்ற முதலமைச்சர் மறுபடியும் வெற்றி பெறுகிறார். அவர் ஊழல் வழக்கினால் கைதானது அங்கே ஒரு பச்சாபாதத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனா அங்கே உள்ள மக்களும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிக வாக்கு சதவீதத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அது மட்டுமல்ல, நாடு முழுவதும் நடந்த இடைத்தேர்தல் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் திட்டங்களுக்கான இடைத்தேர்தலாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்று யூபியில் ஒன்பது இடங்களில் ஏழு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது.